வணக்கம் நண்பர்களே. திமுக ஆட்சிக்கு வந்திருந்து எல்லாம் தெரியும். இது வரைக்கும் நமக்கு என்ன நடந்திருக்கு, அவருக்கு தெரிஞ்சு நடக்குதா அதெல்லாம் இங்கே தெரியாது. 1க்கு 4 முதல்வர் அப்படித்தான், பொம்மை முதல்வர்னு சொல்லுவாங்க இவரை. இப்படித்தான் போயிட்டுருக்குது. இப்போ வந்து 200 தொகுதி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மருமகன் மூலியமாக ஏதோ அந்த ஏதோ நிறுவனம் இருக்காம், அது மூலியமாக பார்த்ததில் 40-50 டிக்கெட் கூட தேராதுன்னு உடனே அந்த இவங்களெல்லாம் முடக்கி விடுறது, இது அவங்க கட்சிக்காரங்களை இல்லை மாற்றுறது எல்லாரையும். இந்த மாதிரிலாம் பண்ணால் கூட ஜெயிக்க முடியுமா? இல்லை அந்த அந்த ஒரு வார்டுலேயும் அந்த தொகுதி சார் மக்கள் யார் யார் இதெல்லாம் இந்த 4.5 வருஷம் ஒழுக்கமாக கொடுத்துருந்தா இதெல்லாம் எதுவும் பார்க்கவே வேண்டாமே. அந்த இதுதான் அவங்க அப்பா கருணாநிதி காலத்துலேருந்தே இல்லையா? அப்புறம் அது கொஞ்சம் பரவாயில்ல, அதோட மோசமாக இருக்குல்ல. ஸோ இப்போ தான் இருக்குது, இது யாரும் கொண்டு போகலன்னு தெரியுது. நிறையா பேர் அதான் சொல்கிறாங்க. அவர் நாலேஜுக்கே போகாமல் தென்னாரும் பாலா ஓடுது, கடைசி நேரம் வந்து இந்த மாதிரி. சரி, பொதுவாக மக்களுக்கு திமுக குறிப்பாக பெண்கள் ஆயத்த பெண்கள்லாம் கொடுத்தாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சுட்டாங்க. இப்போது என்ன இவ்வளோ கேடுகெடுத்தனமாக இருக்குன்றது நிறையா தெரியுது. அதில் வந்து இப்போது போன நாள் தீர்ப்பில் வந்து எங்கள் அதிகாரியை போடுங்க இல்லை இல்லைன்ட்டாங்க. அதில் ஒரு இது வரைக்கும் ஏதோ சிபிஐ சொல்லிட்டு இருந்தாங்க. ஜனாதிபதிக்கெலாம் டேட்ஸ் கொடுத்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த கவர்னர் சம்மந்தமாக. இந்த தீர்ப்பு எனக்கு பெண்டிங்கில் இருக்குது, நீ ஆட்டோமேட்டிக்காக அதுவும் மாறத்தான் வரும். ஏடா எல்லா மாநிலத்துக்கும் உனக்கு மட்டும் எப்படா சிஎம் தருவோன்னு கேட்பாங்கள மாட்டாங்க. அது வரும், வரும்போது வரட்டும், அதை நம்ம பேச முடியாது. எல்லா மாநிலமும் ஒன்றும் கேட்கல, இதெல்லாம் அதிசயம். ஆச்சா, அதே மாதிரி கட்சத்தை விட்டு கிளைம் பண்ணுறது இப்போது கொடுக்கும்போது கொடுத்தது ஊழல் பண்ணிட்டு பயந்து இந்திரா காந்தி டைப்பு பேருக்கு கோர்ட்டில் போட்டு எல்லாம் நடக்கும், எல்லாமே நடக்கும். இங்கே நம்ம கற்பனை கெட்டாதெல்லாம் நடக்கும். அதான் திமுக, ரைட்டா? அப்போ அவன் சாதாரண ஆளாக இருப்பான், இங்கே வந்து பல்லாயிரம் மல்டி மில்லியனாக மாறிடும். ஆமாம், அதான் ஊழல், ஊழல் பெருச்சாளிகள்னு சொன்னார் அண்ணாமலை கொஞ்சம் முன்னாடி வீடியோ கொடுத்தா அவர் பேசியிருக்கார். அதான். ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ வந்து கரூருக்கு ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம், இந்த மாதிரி போட்டிருக்கு சிபிஐ. மற்றதுக்கெல்லாம் சில இதுக்கு சிபிஐ வரப்போகுது. இனிமேல் திடீர்னு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு யாராவது கேட்டால் கேட்கலாம். பூசி மொழியை வச்சுருக்காங்க, யார் இந்த சார் தெரியாமல்லாம். இவன் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ இது அப்படியே ட்ரெண்டு மாறும். இது பிஜேபியும் கொடுத்து தான், அவங்க விஜய் சார்பிலையும் இந்த மாதிரி வேணும்னு கேட்டது. அவங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு கேட்டாங்க, அதுவும் என்னவோ ரெண்டு தரப்புலேருந்து கேட்டதை கொடுத்தாச்சு. கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஐபிசியும் போட்டிருக்காங்க, இங்கே ஐபிசி எல்லாம் போட்டிருக்காங்க, எல்லாம் ஃபைன். அப்போது இவங்க வந்து இது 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 வந்து போய் ரிசல்ட் வரும் பாருங்க, இது ஆகும். அது உண்மத்தை எடுக்கிறாங்களா, எப்போ எடுக்கிறாங்க? அப்போ இது ஒட்டி அடுத்தடுத்து இது கடையில் டிஆர் பாலு போயிட்டுருக்கு. அது நவம்பர் மாதிரி ஹியரிங், அது அண்ணாமலை ஆஜராரு. அப்போ.